بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அவனுடைய திருவேதத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். நாங்கள் சென்ற வாரம், அதாவது எங்களோட Tasheeh திலாவா, ஓதலை திருத்துவது என்ற தலைப்பில் உள்ள இந்த பாடத்தில் முன்னுரையாக சில விடயங்களை பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் அதனுடைய இரண்டாவது பகுதியான ஒரு முன்னுரையை முடித்துவிட்டு எதிர்வரக்கூடிய வாரத்தில் இருந்து எமது பயிற்சி வகுப்பை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் ஆரம்பிக்க இருக்கிறோம். இந்த வகையில் சென்ற வாரம் நடத்தப்பட்ட அந்த தலைப்பின் துணைப்பொருளை யாருக்காவது நினைவு காட்ட முடியுமா? என்ன விஷயம்? அதாவது போன வாரம் பேசப்பட்ட இந்த சப்ஜெக்ட் தான் எல்லாருக்கும் நினைவிக்குது. ஆனால் எந்த துண்டை சொல்றதுன்னு யோசிக்கிறீங்க, விளங்குது. துணைப்பொருள் என்ன கேட்ட சொல்லுங்க.
அந்த குரானை தொகுத்து ஒரு விடயத்தை
சரிதான். அதாவது எங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வேதம் தவாத்துர், பெரியொரு, அதாவது ஹதீஸ் கலையை எடுத்துக்கொண்டால் நமக்கு தெரியும், அது கோர்வை செய்யப்பட்ட காலத்தில் இருந்து அது மனதில் பாதுகாக்கப்பட்ட. ஆரம்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருடைய காலத்தில் ஹதீஸ் எழுதப்பட்டது? நபியோட காலத்தில் ஹதீஸ் எழுதப்பட இல்லை. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செஞ்சாங்க, ஹதீஸ் எழுதாதீங்க. ஏன்? குர்ஆனோட ஒன்றுக்கு மிக்ஸ் ஆகிடும், மக்களுக்கு குர்ஆனா ஹதீஸாண்டு சந்தேகம் குழப்பம் வரும் என்றதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செஞ்சிருந்தாங்க. எனவே ஹதீஸ் எழுதப்பட இல்லை. அப்ப இந்த ஹதீஸுக்கு நாங்க இந்த கிதாபுல வந்திருக்குது, அது அந்த அறிவிப்பாளர் வரிசை சரியாக இருக்குமெண்டா அந்த ஹதீஸ் சரியா பிள்ளையாண்டு அந்த கோட்பாடுகளை வச்சு ஹதீஸை முடிவு செய்கிறோம். குர்ஆன் எப்படி முடிவு செய்யறது? அந்த கேள்விக்கு பதிலாக இந்த குர்ஆன் இரண்டு விதத்துல பாதுகாக்கப்பட்டிருக்குது. அதுல ஒரு விதம் மக்தூப், சுதூர் என்று சொல்லுவாங்க. சுதூர், சதுர், சதுருன் என்று சொல்ற அரபு பதம் வரி சொல்றது, கோடு.
அதே மாதிரி எழுத்து சுத்தூர்ல அதை எழுதப்பட்டு பாதுகாக்கப்பட்டுச்சு ஒன்று. அந்த விடயத்தை தான் நாங்கள் சென்ற வாரம் பார்த்தோம், எப்படி எழுதப்பட்டு பாதுகாக்கப்பட்டுச்சு. சுருக்கமாக அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலம் நபி அவர்களுடைய உள்ளத்தில் குர்ஆனை போட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு ஓதி காட்டி கதபத்துல் வஹி என்று சொல்லப்படக்கூடிய வஹி எழுதக்கூடிய அந்த சஹாபாக்கள் அப்படியே சுற்றி வர வச்சு அவங்களுக்கு எழுத வச்சு அதை திருப்ப ஓதி காட்ட சொல்லி நபி சரி பார்த்து அதுக்கு பின்னால இது முள்ளுகள்லையும் ஈச்சமட்டைகள்லையும் இப்படி இருந்த இந்த குர்ஆன் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் அதையெல்லாம் ஒன்று சேர்க்கப்பட்டு அதுக்கு பின்னால இது இரண்டாவது கட்டமா, மூன்றாவது கட்டமா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்துல பரவலாக இருந்த எல்லா பிரதிகளையும் கொண்டு வரப்பட்டு இந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்துல நபியிடத்தில் இருந்து எழுதப்பட்ட அதுக்கு சரியானப்பட்டு ஒரே பிரதியாக இரண்டு அட்டைகளுக்கு மத்தியில வந்தது. அப்ப அதைத்தான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல இருந்து பின்னால் அச்சிடப்பட்ட எல்லா குர்ஆனும் அதை வச்சுதான் அதுக்கு அதே போலதான் அச்சிடப்பட்டு இதுவரைக்கும் இந்த வடிவத்தில் வந்து சேர்ந்திருக்கிறது. அப்ப இது இப்படி வந்து சேர்ந்திருக்கிறது. இது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இதுல சரியான பட்டிக்குது. இதுல வரிசையை நாங்கள் எடுத்து போகணும்னு சொன்னா அது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோட அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னிலையில சரியானப்பட்டது. இது அப்ப எழுத்து வடிவம் இதுல பாதுகாக்கப்பட்டது. இன்னொரு வடிவம் இருக்குது, அதுவும் முக்கியமான வடிவம். அது என்ன? சமா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்டுவாங்க, சஹாபாக்களும் நபிக்கு ஓதி காட்டுவாங்க. இதுல வரக்கூடிய பிழைகளை நபி திருத்துவாங்க. இப்படி இதுவரைக்கும் பாதுகாக்கப்பட்டு வந்திருக்குது. இதுவரைக்கும் ஹரத்துக்கு இப்ப போனாலும் இஜாசா தரக்கூடிய ஷேக்மார் இருக்கிறாங்க. எப்படி என்ன இஜாசான்னு சொன்னா, நான் என்னுடைய ஷேக்மார்களிடத்துல ஓதினதை போலே நீங்க ஓதுறீங்க, உங்களுக்கு நான் இதை இப்படி ஓதி கொடுக்கறதுக்கு அனுமதி தாரன் என்று சொல்லி அவங்க சாட்சியம் அளிப்பாங்கன்னு சொன்னா, சதுக்தபு ஷஹாதத்துஹும் வயுஸ்அலூன், இவங்க இது அல்லாஹ்விடத்துல சாட்சி சொல்ல வேண்டிய ஷஹாதா. திருக்குர்ஆனுடைய அந்த பொறுப்பை இது இப்படித்தான் நான் என்னுடைய ஷேக்மாருக்கு ஓதி காட்டினேன் என்று அதே பொறுப்பை நான் உங்களுக்கு அனுமதி தாரேன் என்று அனுமதி கொடுக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் முதல்ல என்ன செய்கிறான்? நபீட உள்ளத்துல குர்ஆன் இறக்குறான். நஸல பிஹி ரூஹுல் அமீன் அலா கல்பிக லிதகூன மினல் முன்திரீன். நம்பிக்கையான அந்த மலக்கு இந்த திருவேதத்தை எடுத்துக்கொண்டு அலா கல்பிக நபீட உள்ளத்துக்கு இறங்குறதாக அல்லாஹ் சொல்றான். அன்றாட நாங்க காதால கேட்டு வாயால ஒருத்தர் ஓத வச்சு அந்த சத்தத்தை கேட்டு உள்ளத்துக்கு எடுக்கிற முறைக்கு அப்பால் அல்லாஹ் நபியிட உள்ளத்துக்கே இறக்கினதாகத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நபி கேட்டாங்க, எழுத்துக்கள் மிஸ் ஆகிக்கலாம், அப்படி எந்த வழியும் இல்லாம அல்லாஹ் சொல்லும் பொழுது பல இடங்கள்ல குல் மன்கான அதுவல் ஜிப்ரீல் ஃபஇன்னஹு நஸ்ஸலஹு அலா கல்பிக, உங்களுடைய உள்ளத்துக்கு அல்லாஹ் இறக்கினான். இதை தனியாக தஃப்சீருடைய உலமாக்கள் எடுத்து பேசுறாங்க. அல்லாஹ் நபியிட உள்ளத்துக்கு நாங்க கேட்கறது போல காதால கேட்டு உள்ளத்துல பதிஞ்சோம் என்ற பேச்சு இல்லாம அல்லாஹ் நேரடியாக அவன் நபியோட உள்ளத்துக்கு அல்லாஹ் அந்த குர்ஆனை இறக்குறான். அப்ப அதுல நபிட்டீந்து தவறு வர இயலாது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்டீந்து தவறு வர இயலாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு ஓதி காட்டினாங்க. வஹி எழுதக்கூடியவங்களுக்கும் தான் ஏனைய சஹாபாக்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்டுகிறாங்க. நான் கேட்டிக்கிறோம் ஹதீஸ் புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ், உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கூப்பிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, இன்னல்லாஹ அமரனி அன் அக்ரா அலைக, ஏ உபை இப்னு கஅபே, அல்லாஹ் அவன்ட குர்ஆன லம் யகுனில் லதீன கஃபரு என்ற சூறாவை உங்களுக்கு ஓதி காட்டுமாறு எனக்கு ஏவினான். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இதை கேட்டோன்னே அப்படியே பூரிச்சு போய், அல்லாஹு சம்மானி, அல்லாஹ் ஏண்ட பேரை சொன்னானா, அல்லாஹ் ஏண்ட பேரை சொல்லி சொன்னானான்னு கேட்கிறான். தபரானியில வந்திருக்குது, அல்லாஹ் உபை இப்னு கஅபோட பேரையும் வம்சத்தையும் சொல்லி, உபை இப்னு கஅப் என்ற பேரை சொல்லி நபிக்கு ஓதி காட்டுமாறு அல்லாஹ் ஏவுறான். இதுல அவங்களோட தனிப்பட்ட சிறப்பையும் எடுத்து காட்டப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை கேட்டோன்னே உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அப்படியே அழுகுறான் சந்தோஷத்துல, அல்லாஹ் என்ற பேரை சொல்லிட்டானே என்று இதுல அழுகுறான். பின்னால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஓதி காட்டுறான். அதே போல நபி சஹாபாக்களுக்கு ஓத சொல்லி கேட்டதும் இருக்குது. புகாரி முஸ்லிமில் வந்து இருக்குது. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களிடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, எனக்கு குர்ஆனை ஓதி காட்டு. அவங்க என்ன கேட்டாங்க? அக்ரஉ அலைக வ அலைக உன்சில், உங்களுக்கு தான் யா ரசூலுல்லாஹ் குர்ஆன் இறங்கிச்சு, நான் எப்படி ஓதி காட்டுறேன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஓ, நான் வந்து இதை கேட்கறதுக்கு ஆசைப்படுறேன், இன்னொருத்தர் ஓதுறத கேட்கறதுக்கு ஆசைப்படுறேன். இதுக்கு உலமாக்கள் பல கருத்துக்கள் சொல்றாங்க. அதில் ஒன்றுதான் இந்த சுன்னா எடுத்து காட்டப்படுகிறது. நபி அவங்க ஓதி காட்டுறதை போல ஓதுறதை கேட்கிற அந்த முறை, ஒரு முஅல்லிம் சொல்லி கொடுக்கணும், சொல்றதை கேட்கணும் என்ற அந்த முறை எடுத்து காட்டப்படுகிறது. அதே நேரம் அதாவது இன்னொருத்தர் ஓதும் பொழுது அந்த ததப்புர் என்று குர்ஆன்ல பிரதானமான ஒன்று இருக்குது. இன்ஷா அல்லாஹ் சந்தர்ப்பங்கள் கிடைச்சால் ததப்புர் என்று ஜாமியா இஸ்லாமியால PhDல தனிப்பட்ட ஒரு பாடமாக அந்த ஸ்பெஷல் செய்கிறவங்களுக்கு எடுக்கப்படுது. அதாவது குர்ஆனை இப்படி ஓதும் பொழுது அதனுடைய அர்த்தங்களை சிந்திக்கிற முறைகள் எப்படி சிந்திக்குது போறது.
இது லேசான விஷயம் அல்ல. எங்களுக்கு தெரியும், நான் கேள்விப்பட்டிருப்போம், குர்ஆனை கேட்கவே 7 ஆண்டு வந்த சஹாபாக்கள் கேட்க மாட்டோம் என்ற முடிவெடுத்து வந்த சஹாபாக்களுக்கு இது சாதாரணமான சில வரிகள் கேட்கும் பொழுது அவங்களோட உள்ளம் அப்படியே மாறுது. சிறுக்கள் அப்படியே ஊறி போய் இந்த உள்ளங்களுக்கு ஏதோ ஊத்தப்படுறது போல் அப்படியே மாற்றம் அடையுது. காரணம், இந்த ததபூர்ன்றது அது பாசையை விளங்குறவங்களுக்கு, அரபு பாசை தெரிஞ்சவங்களுக்கு மிகவும் இலேசாக அதை அர்த்தங்களை சிந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. இந்த வகையில இப்படி இன்னொருத்தர் ஓதும் பொழுது கேட்கறது அந்த ஹுஷூ, அந்த ததப்புருக்கு, அந்த குர்ஆனுடைய அர்த்தங்கள் அப்படியே சிந்திக்கிறதுக்கு அது பெரிய வழிவகுக்குது என்றதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி ஓத கேட்டாங்க. இந்த குர்ஆன்ல ஷிஃபா இருக்குதுன்னு சொல்லப்படுது. இதனுடைய விஞ்ஞான கருத்துக்கள் இருக்கு பார்க்கும் பொழுது, இது இப்படியே சிந்திக்கும் பொழுது அது மனிதனுடைய உடல்கள்ல அது சுகங்களை குணங்களை ஏற்படுத்தக்கூடிய சக்தியை இயல்பாக அல்லாஹ் வச்சிருக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு குர்ஆன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, கேட்டதை போல் ஓதி காட்டினதை போல சஹாபாக்கள் இடத்துல கேட்டிருக்கிறாங்க. அப்ப சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து நபிக்கு வந்து நபி அவங்க ஓதி காட்டின அந்த குர்ஆனை நபிகிட்ட ஓதி காட்டும் பொழுது நபி சின்ன விஷயங்கள் ஆயிருந்தாலும் எல்லாம் திருத்தம் செஞ்சுதான் நபி அவங்க ஓதி காட்டுவாங்க. எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருத்திருக்கிறாங்கன்னு சொன்னா, ஹதீஸ்ல வருது, தூங்குறதுக்கு முன்னால ஓதக்கூடிய துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுக்கும் பொழுது வபி நபியிகல்லதி அர்சல்த், பாடமுள்ளவங்களுக்கு தெரியும், குர்ஆன் அல்லாஹும்ம பிக அஸ்லம்து வபிக ஆமன்து அந்த துவால வபி நபியிகல்லதி அர்சல்த் என்று சொல்லிக் கொடுக்கும் பொழுது அந்த சஹாபி சொல்றார், வபி ரசூலிகல்லதி அர்சல், நீ அனுப்பின ரசூல், நபி என்ற வார்த்தையை ரசூல் என்று மாத்தி சொல்றாங்க. பெரிய வித்தியாசம் இல்லை. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வபி நபியிகல்லதி அர்சல்த் என்று திருத்தி கொடுக்குறாங்க. இது துவாவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி திருத்தித்தான் நபி அவங்க கேட்டிருக்கிறாங்கன்னு சொன்னா இந்த குர்ஆனை எந்த அளவுக்கு நுணுக்கமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருத்தி கேட்டிருப்பாங்க. ஆக இந்த வகையில சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு தவறும் இல்லாம இந்த குர்ஆனை ஓதி காட்டி ஓதி கேட்டிருக்கிறாங்க. அப்ப இந்த சஹாபாக்கள் பின்னால வந்த தாபிஈன்களுக்கு அதே முறைப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்ட முறைப்படி ஓதி காட்டினாங்க. தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், அவங்க அத்பாக்கள், இப்படி இதுவரைக்கும் இந்த காலத்தில் இருக்கக்கூடிய இஜாசா அனுமதி, குர்ஆனை ஓதி கொடுக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்ட ஹாஃபிதுமார்கள் வரையில இந்த குர்ஆன் இப்படி பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கு. இப்போ ஹரத்துக்கு போனீங்கன்னு சொன்னா நிறைய ஷேக்மார் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து உங்களோட இஜாசாவை காட்டுங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்களோட இஜாசாவை காட்டுவாங்கண்டா, நான் யார்கிட்ட கேட்டேன், அவர் யார்கிட்ட கேட்டது, அவர் யார்கிட்ட கேட்டது, இப்படி இப்படி போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வரையில அந்த சங்கிலி தொடர் இருக்குது.
எங்களுக்கும் அவங்கள்ட்ட ஓதி காட்டி இஜாசா எடுக்க முடியும். என்ன அர்த்தம் என்ன, அவங்க இஜாசா தாரன்னு சொன்னா அவங்க சாட்சியம் அளிக்கிறாங்க, நான் என்னுடைய ஷேக் மார்ட்ட அவங்கள்ட்ட இப்படி பேத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வரும் வரையில் உள்ள சங்கிலி கோர்வை எப்படி இந்த குர்ஆனை கேட்டோமோ அந்த முறைப்படி உனக்கும் அனுமதி தாரேன்னு நான் மதிக்கிறேன். ஆக இந்த அளவுக்கு இந்த குர்ஆன் பாதுகாக்கப்பட்டு வந்தது. இது ரெண்டாவது முறை. ஒன்று எழுத்து வடிவத்தில் பாதுகாக்கப்பட்டது, நாங்கள் சென்ற வாரம் பார்த்தோம். அடுத்ததாக மனனத்தில் உள்ளங்கள்ல அல்லாஹ் இந்த குர்ஆனை பாதுகாத்து வந்தது. இதனால தான் எழுத்து வடிவத்தில் ஜெயித் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க குர்ஆனை கோர்வை செய்யும் பொழுது ஒரு ஆயத்து இல்லாத ஒரு குறை கிடைக்குது. வத்தகு யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ் என்ற அந்த அத்தியாயம் குறைவாய்க்குது. கிட்டுள்ள அந்த தாள்கள் இதெல்லாம் கிடைக்கல, எழுதப்பட்ட எல்லாரும் கூட அந்த சேர்த்த இதெல்லாம் கிடைக்கல, தேடுறாங்க. ஏன் அது என்னத்தை காட்டுது? உள்ளத்திலையும் பாதுகாத்து கொண்டு அதே நேரம் எழுத்திலையும் அல்லாஹ் இந்த குர்ஆனை பாதுகாத்தான். இந்த இரண்டையும் ஆரம்ப காலம் முதல் பாதுகாத்து வந்தது. முஸ்தஷிகீன்கள் சொல்றதை போல இஸ்லாத்துடைய விரோதிகள் சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு, 300 வருடங்களுக்கு பின்னால தான் இந்த குர்ஆன் எழுதப்பட்டதாக அவங்க ஒரு போலியான ஆதாரமே அற்ற பொய்யான ஒரு கருத்தை இன்றைக்கு பரப்பிக்கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல்ல நாங்க இந்த உண்மையை அறிஞ்சு வச்சிருக்கோம். இரண்டு வகையிலையும் பாதுகாக்கப்பட்டு அப்படியே இந்த குர்ஆன் எங்கட கையில கிடைச்சிருக்குது. எங்களுக்கு தெரியும், இன்றைக்கு ஒரு தமிழ் மொழி எடுத்துக்கோங்க, ஊருக்கு ஊரு அந்த பாசை மொழிகிறது வித்தியாசம், நாட்டுக்கு நாடு வித்தியாசம். ஒரே நாட்டுள்ளுக்கு பக்கத்து ஊரு சில வேளை ஒரு விதத்துல மொழிவாங்க, அடுத்த ஊர்ல இன்னொரு விதத்துல மொழிவாங்க. இப்படி இருக்கும் பொழுது இந்த திருவேதம் 1500 வருடங்களாக ஒரே முறைப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அறிவிச்ச அந்த வஹியில உச்சரிப்புகள் ஒவ்வொரு ஹர்ஃபும் 29 ஹர்ஃபுகளும் எந்த உச்சரிப்போட மொழியப்படணுமோ அதே விதத்துல இது வரைக்கும் அது எந்த பாசையை பேசக்கூடிய, எந்த லஹ்ஜா மிஸ்ரியாவா பேசலாம், சூரியா பேசலாம், எந்த பாசையை பேசினாலும் காரியன் வரும் பொழுது அவங்க அந்த கோட்பாட்டை தாண்டி யாரும் ஓதியது கிடையாது. அதே முறையில ஓதக்கூடிய 15 நூற்றாண்டுகள் பாதுகாக்கப்பட்டு வந்த இந்த வேதம். அதனால நாங்க இதை சரியாக அந்த முறைப்படி ஓதோணும் என்ற கட்டாயப்பாட்டை நாங்கள் உணர்ந்து கொள்ளணும். நாங்கள் எப்பொழுதுமே இந்த எழுத்துக்கள் உச்சரிப்புகள் பிழையாக தொடர்ந்து ஓதிக்கொண்டிருப்போம் என்ற நிலைமைக்கு யாரும் தள்ளப்படப்படாது. அதனால கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, இதை திருத்தணும் அந்த உள்ளத்துல எடுத்து எடுத்து நாங்கள் முயற்சிப்போம்னு சொன்னா ஒரு முறையொன்றை வச்சு நிச்சயமாக இதெல்லாம் திருத்தலாம். எங்களோட ஒவ்வொரு உச்சரிப்புகளையும் நாங்கள் பயிற்சி எடுப்பதை வச்சு தான் அதனுடைய திருத்தங்கள் இருக்குது. அதனால இந்த குர்ஆனை திருத்தமாக நாங்கள் ஓதி அதை சரிவர ஓதுவோம்னு சொன்னா மஅல் பரரத்தில் கிராமில் பரரா, அந்த மலாய்க்காமார்களோட இருக்கக்கூடிய அந்தஸ்து அல்லாஹ் கொடுக்குறான். கஷ்டப்பட்டு திக்கி திக்கி ஓதுறவங்களுக்கு 2 கூலிகள். இப்படி இந்த கட்டத்தை தாண்டி ஆக உயர்ந்த அந்தஸ்துக்கு நாங்க போறதுக்குரிய முயற்சிகளை நாங்க செய்யணும். நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் இதுக்கு எங்களுக்கு உதவி செய்வான். நாங்க வேண்டிய முழு முயற்சியும் செஞ்சு திருத்தமான முறையில் அவனுடைய திருவேதத்தை ஓதி அவனுடைய முழு பலன், அதனுடைய முழு பலன்களையும் அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஜல் ஜலாலுஹு எம் அனைவருக்கும் தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.